Student, class 11th standard, subject chemistry, unit second unit, lesson குவாண்டம் எண்களின் இயக்கவியல் மாதிரிகள். இந்த லெசனில் நம்ம அடுத்து பார்க்குறது குவாண்டம் எண்கள். குவாண்டம் எண்கள் பொதுவாக பார்த்திங்கன்னா ஆர்பிட்டாலினுடைய, அதாவது எலக்ட்ரான் அந்த வட்டப்பாதையை சொல்கிறோம் இல்லையா, அந்த ஆர்பிட்டாலினுடைய பண்புகளை விளக்குறதா வந்து குவாண்டம் எண்கள் சொல்லுவோம். இந்த குவாண்டம் எண்கள் நான்கு வகையாக பிரிக்கலாம். முதன்மை குவாண்டம் எண் என்ற சிம்பிளும், கோண உந்த குவாண்டம் எண் எல், இதுக்கு இன்னொரு பேர் உப குவாண்டம் அல்லது துணை குவாண்டம் சொல்லுவோம். ஸோ துணை குவாண்டம் தான் வந்து சப் ஆர்பிட்டால்னு இங்கிலீஷில் சொல்கிறது. அடுத்து பார்க்குறது காந்த குவாண்டம் எண். காந்த குவாண்டம் எண் வந்து எம் அப்படின்னு சொல்லுவோம். மற்றும் தற்சுயேட்சை குவாண்டம் எண் எஸ். பொதுவாக அலைச்சார்பு சை அப்படின்ற அந்த ஷ்ரோடிஞ்சர் ஈக்குவேஷனுடைய தீர்வுக்கு மூன்று குவாண்டம் நம்பர் பொருந்துது. என்னென்னா முதன்மை குவாண்டம் எண் என், துணை குவாண்டம் எல் மற்றும் காந்த குவாண்டம் எம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுக்கு, அதாவது ஷ்ரோடிஞ்சர் ஈக்குவேஷனுக்கு பொருந்தது. நான்காவது குவாண்டம் என்றது எலக்ட்ரானுடைய தற்சுயேட்சையை குறிக்கிறதா அமையுது. பொதுவாக கடிகாரத்தினுடைய திசையிலையும் கடிகாரத்துக்கு எதிர் திசையிலையும் எலக்ட்ரான் சுழல வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை சார்ந்து தான் அடுத்து வர்றது சுயேட்சை குவாண்டம் என் எல் எஸ்ன்ற சிம்பிள் கொடுக்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம முதன்மை குவாண்டம் எண் பார்ப்போம். முதன்மை குவாண்டம் எண்ன்றது அணுக்கருவினை சுற்றி எலக்ட்ரான்கள் சுழன்று வரும் ஆற்றல் மட்டத்தினை இக்குவாண்டம் எண் குறிப்பிடுகிறது. பொதுவாக எலக்ட்ரான் ஒரு நியூக்ளியர்லேருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் சுற்றி வரும் பாதை தான் நம்ம ஆர்பிட்டால் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆர்பிட்டாலத்தை குறிக்கிறது தான் வந்து முதன்மை குவாண்டம் எண் என்னன்றது. இப்போ முதன்மை ஆர்பிட்டால் n equal to 1 அப்படின்னா, so first orbital, second orbital சொல்லுவோம். இது நம்ம சின்ன கிளாஸ்லேயே என்னோட வேல்யூ 1 2 3 அப்படின்னு பண்ணுவோம், கொடுப்போம். இதுக்கு சிம்பிளும் கொடுத்துருக்காங்க. அந்த சிம்பிள் படி பார்த்தீங்கன்னா என்னன்றது ஃபஸ்ட் ஆர்பிட்டாலாக இருந்தால் கேன்ற செல்லும், அடுத்து செல் எல் என்ற செல்லும், அடுத்து இதன்படி என்ன பண்ணுவோம் MNO அப்படின்னு பேர் கொடுப்போம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட எலக்ட்ரான் பெற்றிருக்கும். முதல் ஆர்பிட்டாலாக இருந்தால் 2 எலக்ட்ரான் இருக்கும். ஸோ அதை வந்து 2n² ஃபார்முலாவை நம்ம பயன்படுத்துவோம். ஸோ இந்த 2n² formula படி என்னோட வேல்யூ ஃபஸ்ட்டாக இருந்தால் 1 ஸ்கொயர் 1 இன்ட்டு 2ன்றது 2 எலக்ட்ரான் நிரப்ப முடியும். அதே போல் அடுத்தடுத்து வரும்போது 2, 8, 18 எலக்ட்ரான் நிரம்புன்றதை இது குறிக்குது. அடுத்து ஃபோர்த்து, ஒரு குறிப்பிட்ட இந்த என் வேல்யூ இருந்துச்சுன்னா அதுக்கு எனர்ஜி வேல்யூ கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து முதன்மை குவாண்டம் எண்ணில் மூணாவது வேல்யூ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு எலக்ட்ரானும் குறிப்பிட்ட எனர்ஜி பெற்றிருக்கும், அது இருக்கிற ஆர்பிட்டாலை பொறுத்து. அப்போ வட்டப்பாதையினுடைய எண்ணிக்கை பொறுத்து அதனுடைய எனர்ஜி EN equal to minus 1312.8 Z square by n square ஃபார்முலாவை பயன்படுத்தினா நமக்கு அதனுடைய எனர்ஜி வேல்யூ கிடைக்கும். இது எனர்ஜின்றதுனால கிலோ ஜூல் மோல் இன்வெர்ஸ்ன்ற ஆற்றல் வேல்யூவில் கொடுத்துருக்காங்க. மேலும் அணுக்கரு வந்து எலக்ட்ரான் அமைந்துள்ள தூரமானது Rn equal to 0.529 n square by இசட்ன்ற value. So இது வந்து ஆம்ஸ்ட்ராங்ன்ற ஏ சிம்பிள் கொடுத்துருக்காங்க. இது 10⁻¹০ மீட்டரை குறிக்குது. இது ஞாபகம் வச்சுங்க. ஆக இதில் பொறுத்த வரைக்கும் முதன்மை குவாண்டம் பொறுத்த வரைக்கும் ஆர்பிட்டால் எண்ணிக்கை, அந்த ஆர்பிட்டாலுடைய செல்ஸினுடைய சிம்பிள், அடுத்து எத்தனை எலக்ட்ரான் ஆர்பிட்டால் ஃபில் பண்ணுறோம், அதே போல் ஆர்பிட்டாலுக்கு எலக்ட்ரானுக்கு என்ன எனர்ஜி, ஆர்பிட்டாலுடைய அந்த எலக்ட்ரான் இருக்கிற தூரம், அது வேல்யூ நம்ம இதை மென்ஷன் பண்ணலாம். அடுத்து கோண உந்த குவாண்டம் எண் எல் அப்படின்னு சொல்கிறோம். கோண உந்த குவாண்டம்ன்றது வந்து உப குவாண்டம்னு சொன்னோம். இது துணை குவாண்டம்னு சொல்லலாம். எண்ணுக்கு விட ஒரு வேல்யூ குறைவாக இருக்கும். ஸோ n-1 value பெற்றிருக்கோம். அப்போ எதுலேருந்து உருவாகுனா 0லேருந்து ஆரம்பிக்கும். ஏன்னா என்னோட வேல்யூ 1ன்னும் போது n-1 0. So எனவே 0லிருந்து ஒவ்வொரு வேல்யூவும் எல் பெறும். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது என்னோட value in case n number of 2, அதாவது செகண்ட் ஆர்பிட்டாலாக இருந்தால் எல்லோட value 0, +1 and -1 இந்த மாதிரி என்ன பண்ணோம் பெறக்கூடியதாக அமையும். ஏன்னா என்னை விட 1 கம்மியாக இருக்குன்றதுனால. அப்போது இதனுடைய வேல்யூ படி நாம் சப் குவாண்டம் நம்பர் நம்ம அமைக்கலாம். அதுபடி பார்த்தீங்கன்னா எல்லோட வேல்யூ 0வாக இருந்தால் எஸ் ஆர்பிட்டாலும், எல்லோட வேல்யூ 1ஆக இருந்துச்சுன்னா பி ஆர்பிட்டால், 2ஆக இருந்தால் டி ஆர்பிட்டால், 3ஆக இருக்கும்போது எஃப் ஆர்பிட்டால், இப்படி என்ன பண்ணுவோம் இன்க்ரீஸ் ஆகிட்டு போயிட்டுருக்கோன்றாங்க. அப்போ ஒவ்வொரு சப் ஆர்பிட்டால் எவ்வளோ எலக்ட்ரான் இருக்கும்? இப்போது முழுமையான வட்டப்பாதையில் 2 எலக்ட்ரான் 8 எலக்ட்ரான் சொல்லுவோம் இல்லையா? அப்போது துணை ஆர்பிட்டால்னும் போது அதுக்கு என்ன பண்ணுவோம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி செய்வோம். ஸோ அதன்படி பார்க்கும்போது துணை குவாண்டம் எண் எஸ்ஸோட வேல்யூ இருந்துச்சுன்னா அதுக்கு எவ்வளோ இருக்கும்? அப்போ எஸ்ஸுக்கு வந்து 0ன்னு சொல்லுவோம். எல்லோட வேல்யூ எல் வேல்யூ 0ன்றதை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணோம்னா 0 into 2 0, 0 + 1 1, 1 into 2 பார்த்தீங்கன்னா 2 எலக்ட்ரான். தேர்ஃபோர் எஸ்ஸுக்கு 2 எலக்ட்ரான் இருக்கும். அடுத்து பி ஆர்பிட்டால்ன்றது செகண்டு சொல்லுவோம். இப்போ செகண்ட்னும் போது என்னோட வேல்யூ 2ன்னு மாறும்போது எல்லோட வேல்யூ 1 வரும் இல்லையா? அப்போ 0, 1 வேல்யூ இருக்குது. தேர்ஃபோர் எல்லோட வேல்யூ 1ன்னு சப்ஸ்டியூட் பண்ணால் 1 into 2 2, 2 + 1 3 மாறும். 3 into 2 6. Therefore 6 electron P ஆர்பிட்டாலுக்கு நிரம்பும். இதே போல் டிக்கு 10 எலக்ட்ரானும் அதே போல் எஃப்க்கும் 14 எலக்ட்ரானும் ஃபில் ஆக வாய்ப்பு இருக்குது. இதான் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, குவாண்டம் என்னுடைய துணை குவாண்டம் நம்பர் சொல்லியிருக்காங்க. இது ஒவ்வொரு ஆர்பிட்டாலும் எவ்வளோ எலக்ட்ரான் பெறுன்றது. அடுத்து ஃபோர்த்து ஆர்பிட்டால் கோண உந்தத்தினை கணக்கிட இக்குவாண்டம் எண் பயன்படுகிறது. அதுக்கு ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. கோண உந்தம் எப்படி நம்ம சப் ஆர்பிட்டால் எலக்ட்ரான் ஃபில் ஆகுதோ அதே போல் கோண உந்தமும் இதில் கண்டுபிடிக்க முடியும். Root of L into L plus 1 h by 2 5ன்ற value கொடுத்துருக்காங்க. இந்த வேல்யூ நம்ம எல்லோட மதிப்பை பயன்படுத்தும் போது கோண உந்தத்தினுடைய மதிப்பு எலக்ட்ரானுக்கு எவ்வளோன்றதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். Thank you. See you next class.